இன்னைக்கு நம்ம பொங்க வைக்கிறதுக்கு பானை வாங்க வந்திருக்கோம். ரெண்டு கிலோ பானை வாங்க போறோம். என்ன பாப்பா பானை எவ்வளவு?
நூத்தம்பது ரூபா.
நூத்தம்பது ரூபாயா? இது யார் செஞ்சது? தாத்தா. உங்க தாத்தா.
சொல்லுங்கண்ணா.
நம்ம வந்து இப்ப பொங்க வைக்க போறோம். பொங்க வைக்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் வேணும். என்னன்னா மஞ்சள் கொத்து வேணும். அது நம்ம அண்ணன்ட்ட வாங்க போறோம். அண்ணன் மஞ்சள் கொத்து கொடுங்கண்ணே.
ஒன்று ரெண்டு
ஆ சரி ஓகே.
ஓகேண்ணா.
ஆ சரிண்ணே. இதுதான் பாருங்க, இதுதான் மஞ்சள் கொத்தும்பாங்க. இது நம்ம ஊர்ல விவசாயம் பண்ணி வயல் வயல்காட்டிலே புடுங்கினது. காலையில ஒரே சோனை தூத்தலுங்க, அப்படியே தூறிட்டே இருந்துச்சு. அதனால நம்ம வந்து மஞ்சள் கொத்து வாங்க போது போட்டிருந்தோம். ஸோ இனிமேல் இது நமக்கு தேவையில்லை. ஏன்னா இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்னா ஆவாரம் பூ பறிக்க வந்திருக்கிறோம். வாங்க ஆவாரம் பூ பறிப்போம். இந்த ஆவாரம் பூவும் இந்த இந்த பூவும் தான் நாங்கள் அப்படியே ரெண்டையும் ஒன்றா மடித்து நூல் மாதிரி கட்டி பொங்கு பானையில் கட்டுவோம். இது கிராமத்தில் இது ஐதீகம். ஸோ உங்கள் கிராமத்தில் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் பண்ணுறோன்னு. ஓகே வாங்க. ஒரு தடவை வந்தாச்சுப்பா, போட்டு போட்டு. சரிங்க மேம், கோச்சிக்காதீங்க.
ஹெல்ப் பண்ணவா எதுவும்?
இல்லை இல்லை ஏன்னா நாங்களே போட்டு வரோம்.
ஏய், சமைக்க ஜாமான் என்னன்னு தெரியல, சீக்கிரம் சொல்லுதா. ஃபர்ஸ்ட் நீ அங்க நடந்தது போதும்.
ஆறு வை.
டக்குனு கொடுங்க, டக்குனு கொடுங்க. பலன் கொடுங்க, நாலு நாளாக கொடுங்க. ஆ இந்தாங்க. ஹாய், நம்ம சொன்ன மாதிரி நம்ம வல்லத்தரா கோட்டைக்கு தர்மா இல்ல முதியோர் இல்லத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண போறோம் பசங்களோட சேர்ந்து. வாங்க பார்க்கலாம். ஓகே ஓகேவா?
அவங்க வச்சிருக்காங்க பாரு, அது மாட்டா இங்க.
ஏங்க பொங்கல் நல்லா செலிப்ரேஷனா போயிட்டு இருங்க, சந்தோஷமா பண்ணிட்டு இருக்கோம். பசங்களை பாருங்க, ஆடுறது பாருங்க. இது மட்டும் இல்லைங்க, டீச்சருமே ஆடுறாங்க. பொங்கல் நல்லா பயங்கரமா போயிட்டு இருக்குங்க. இந்த வருஷம் பொங்கல் வந்து பொங்கலே பொங்கல். ஸோ வந்து அதாவது நம்ம வந்து ஒண்ணுல சக்கரை பொங்கல், ஒண்ணுல வெண் பொங்கல் வைக்க போறோம். சக்கரை பொங்கல் இல்லைங்களா? சக்கரை பொங்கல் மேடம், வெண் பொங்கல் அவங்க. சரி பத்த வைங்க
ஆனந்தி ஆச்சு, அனிதா ஒன் டீம் யார்?
மேம், நீங்க இருங்க மேம், நீங்க பத்த வைங்க, எடுத்துக்கலாம்.
ஆனந்தியா? ஆனந்திக்கா வா.
ஆ வை வை.
இங்க பாரு, இடிக்குது.
இப்போ அங்க மேல
இருங்க இருங்க இருங்க, எடுத்துட்டாங்க.
நல்லா எனர்ஜியா ஊதுங்க ஊதுங்க.
ஆமா, பூசி எல்லாத்தையும் உள்ளே போயிருச்சு. அது ஒண்ணும் பண்ணாது.
திருவணம் தேங்காய் திருவணமா? திருவள்ளியை காணோம் இருக்கு.
கத்த போறேன். ஹாப்பி ஹாப்பி பொங்கல்னு கத்தணும் போ.
இப்போ நம்ம பொங்க வச்சதுல வெண்பொங்கல் ஃபர்ஸ்ட் பொங்கிருச்சு. அதுதான் இது வெண்பொங்கல்.
பால் இல்லையா அது?
பால் இல்லடா, இப்ப பொங்குனது பா அரிசி இல்லையாப்பா, பொங்கல் பொங்குனது பொங்கல் இல்லையா, பால். ஏமாந்தாச்சு.
வேண்டாப்பா.
இந்த பானை பொங்கி அரிசி போட்டாச்சு, அந்த பானை என்ன பாலே பொங்கல.
இதோ இரு, நான் காட்டுறேன். நான் இதை எடுத்துட்டு காட்டுறேன்.
பச்சை தண்ணி. அது வந்து அரை லிட்டர் தண்ணி, இது ரெண்டு லிட்டர் தண்ணி. இது பெரிய பானை, அது சின்ன பானை. அதனால அது லேட் ஆகுறதுக்கு பொங்குது. லேட் ஆகுது பொங்குறதுக்கு, அது சீக்கிரம் பொங்கிருச்சு, அவ்வளவுதான்.
Put the song. Hello, hello, check, check, one, two, three.
கொஞ்சம் எடுத்து காட்டுங்க மேலே, கொஞ்சம் எடுத்து காட்டுங்க. வந்து
இப்படி வாங்கி
இரு, இரு.
வழியா பானை பொங்கிருச்சு. பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்,
பத்தல பத்தல பத்தல.
பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்.
ஏ, அந்த சக்கம் யாருமே.
அத்தைக்கு சத்தம் கொடுங்க. பொங்கலே பொங்கல்.
பொங்கல் வாழ்த்துக்கள். ஜாலி தான். பொங்கல் முடிஞ்சு.
இழுவ.
பத்தலையா?
டேய்.
இருங்க, பொங்கல் சாப்பிட்டு போலாம். இந்தாங்க, அவங்களுக்கு பொங்கல் போட்டுக்கலாம். எல்லாரும் எங்களை தட்டி வாங்கல, வச்சுட்டு போவோம். அடுத்து கொஞ்சம் எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, தட்டுல எல்லா தட்டுலயும்.
இந்த வருஷம் குழந்தைங்களோட நல்லா பொங்கல் கொண்டாடியாச்சு. ஸோ வாங்க, எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருந்தோம். நல்லா டான்ஸ் ஆடணும், நல்லா ஆடணும், பாடணும், கொண்டாடணும். பொங்கல் நல்லா சிறப்பாக கொண்டாடியாச்சு. பொங்கல் நல்லா டேஸ்டாகவும் இருக்கு. எம்ஆர் குக்கிங் சேனலை okay bye.
Happy Pongal.
Happy Pongal. பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்.